Tea Kadai kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். பஜ்ஜி எத்தனை விதமாக போட்டு சாப்பிட்டாலும் சலிக்கவே சலிக்காது. ஏன்னா அதோட டேஸ்ட் அந்த மாதிரி. இன்றைக்கி நம்ம டீ கடை கிச்சன்லையும் ஒரு வித்தியாசமான சூப்பரான பஜ்ஜி போட போகிறோம். இன்றைக்கி பஜ்ஜியில் என்ன ஸ்பெஷல்னா உளுந்து மாவை வச்சு நம்ம பஜ்ஜி போட போகிறோம். உளுந்து மாவை வச்சு நார்மலாக நம்ம உளுந்த வடை சாப்பிட்ருப்போம். அதே உளுந்து மாவை வச்சு இன்றைக்கி பஜ்ஜியாக போட்டு சாப்பிட்றலாம். இந்த மெத்தடில் நீங்கள் மாவு ரெடி பண்ணீங்கன்னா வாழைக்காய் வச்சு தான் பஜ்ஜி போடணும் இல்லை, நீங்கள் மிளகா பஜ்ஜி போட்டுக்கலாம், கத்திரிக்காய் பஜ்ஜி போட்டுக்கலாம், உருளைக்கிழங்கு பஜ்ஜி போட்டுக்கலாம். எது போட்டாலும் இதோட டேஸ்ட் பார்த்தீங்கன்னா அல்டிமேட்டாக இருக்கும். அவ்வளவு டேஸ்டான இந்த உளுந்து மாவு பஜ்ஜியை எப்படி செய்யலாம்னு வாங்க பார்க்கலாம்.
வணக்கம். நீங்கள் நம்ம டீ கடை கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா உளுந்து மாவில் பஜ்ஜி. இப்போ நம்ம வாழைக்காயில தான் பஜ்ஜி போட போகிறோம். அதனால் இந்த வாழைக்காயை வந்து இந்த மாதிரி சைடில் கட் பண்ணிடுங்க. இந்த கார்னர்லேயும் கட் பண்ணிடுங்க. இந்த மாதிரி ரவுண்டாக கட் பண்ணிவிட்டு ஒரு சைடு வந்து லேசாக இழைச்சி கொடுத்துருங்க. அந்த தடிமனான அந்த தோல் பகுதியை இழைச்சி கொடுத்துருங்க. இப்போ நம்ம லேசாக அந்த மாதிரி அதுலேருந்து ஒரு பிசுன் மாதிரி வரும். அப்போ அதை வந்து லேசாக இந்த மாதிரி தொடச்சி முட்டுரும், அவ்வளோதான். இல்லைன்னா நமக்கு அது ஒரு வலு வலுன்னு பிசு பிசுன்னு ஒட்டிக்கிட்டு இருக்கும். அதுக்காக தான் தொடச்சிட்டு இது போல் தனியாக வச்சுருங்க. நம்ம எத்தனை போடணும்னு நினைக்கிறோமோ அத்தனை காயை நம்ம தனியாக வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு நாலு காய் எடுத்திருக்கேன். நாலு காய் அந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கிறேன். இப்போ நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய அந்த வாழைக்காயை வந்து நம்ம வந்து சீவி எடுக்க போகிறோம். சீவி எடுக்கிறதுக்கு அந்த கரெக்டாக நம்ம செட் பண்ணணும். அதாவது எப்படின்னா அந்த கணத்துக்கு தக்கன நம்ம செட் பண்ணி இந்த மாதிரி நம்ம டைட் பண்ணிடணும். சைடில் இந்த மாதிரி டைட் பண்ணிட்டோம்னா நமக்கு கரெக்டாக அந்த சீவுறது பக்கம் கரெக்டாக வரும். இப்போ நம்ம இந்த மாதிரி எடுத்துட்டு லேசாக நம்ம எண்ணெயை லேசாக தடவிக்கணும். இந்த இடத்துல மட்டும் தடவுங்க, மேலெல்லாம் தடவை வேண்டாம். லேசாக இந்த இடத்துல அது வந்து நமக்கு சீவும் போது கொஞ்சம் நல்லா வழுக்கிக்கிட்டு போகும். அதுக்காகத்தான், அவ்வளோதான். இந்த மாதிரி தடவிட்டு இப்போ நம்ம இங்கே ரெடியாக கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, இப்படி வைங்க. கட்டையில் இப்படி வச்சுட்டு இந்த உள்ளங்கை மட்டும்தான் இப்படி அழுத்தி இருக்கணும். இந்த உள்ளங்கை எப்பயும் இந்த உள்ளங்கை மட்டும்தான் அழுத்தி இருக்கணும். இதை ப்ரெஸ் பண்ணி தான் நம்ம காயை சீவணும். அப்படின்னா தான் நமக்கு காய் நல்லா ஒன்று போல் சீவி வரும். ரெண்டாவது இந்த கையை இப்படி மடக்கி பிடிச்சிடாதீங்க, இங்கே கட் பண்ணிடும், விரலெல்லாம் கட் பண்ணிடும். அதனால தான் சொல்கிறேன் இந்த மாதிரி அந்த அழுத்த. இப்போ நம்ம அப்படியே உள்ளங்கை வச்சு மட்டும் அழுத்தணும். அழுத்தும் போது நமக்கு ஒன்று போல் அது வாட்டில் கட்டாகி வரும். இப்போ அந்த விரல் நான் எப்படி தூக்கி பிடிச்சிருக்கேன் பார்த்தீங்களா, அப்படி தூக்கி பிடிச்சி அந்த உள்ளங்கை மட்டும் அழுத்தணும். அழுத்திட்டு அப்படியே மேலே எங்கேயும் இழுத்து இழுத்து சீவுங்க. சூப்பராக நமக்கு வாழைக்காய் நல்லா சீவி வந்துடும். அவ்வளோதான். இந்த அளவுக்கு சீவின உடனே அப்படியே எடுத்துருங்க. இந்த மாதிரி கொஞ்சம் மிச்சம் இருக்க தான் செய்யும். ரொம்ப முழுமையெல்லாம் சீவ நினச்சிடாதீங்க, கையை சீவிடும். அதனால் இதெல்லாம் நம்ம மிச்சம் தனியாக வச்சிடலாம். பக்கத்தில் ஒரு ஆட்டுக்குட்டி இருந்தால் ஆட்டுக்குட்டி கொடுத்துடலாம். இப்போ நம்ம வாழைக்காயெல்லாம் சீவியாச்சு. சீவுனதை அப்படியே எடுத்து அடிக்கிறங்க. அடிக்க நம்ம தட்டில் வச்சா தான் நம்ம அங்கே எண்ணெய் சூடில் வந்து டக்கு டக்குன்னு எடுத்து போட முடியும். இந்த மாதிரி அடிக்கிட்டு கை தோதுக்கு வச்சுக்கிறணும். உளுந்து மாவில் பஜ்ஜி தான் பார்க்க போகிறோம். அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு அருமையான ஒரு டேஸ்ட்டில் பார்க்க போகிறோம். அதுக்கு இப்போ நம்ம உளுந்து மாவு பஜ்ஜிக்கு இன்றைக்கி நூற்றம்பது கிராமு உளுந்து எடுத்திருக்கோம்.
இப்போ எடுத்து ஒரு மணி நேரம் ஊற வச்சுருக்கோம். ஒரு மணி நேரம் வச்சு ரெண்டு தடவை கழுவி இருக்கோம். ரெண்டு தடவை கழுவுன உளுந்து தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த உளுந்தை அப்படியே நம்ம அரைக்க போகிறோம். எதில் அரைக்க போகிறோம்னா இங்கே ஒரு பெரிய மிக்சி ஜார் வச்சுருக்கோம், அதில் தான் நம்ம அரைக்க போகிறோம். இதை நம்ம ரெண்டு ரவுண்டு அரைக்க போகிறோம். மொதல் ஒரு ரவுண்டுக்கு தேவையான அளவு உள்ளே சேர்த்துடலாம். இப்போ நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா மாவாக அரைச்சிட்டு வந்துடணும். இப்போ நம்ம முதல் ரவுண்டு உளுந்தை வந்து நல்லா இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சாச்சு. இந்த மாதிரி நைஸாக அரைச்சிட்டு தனியாக ஒரு பவுலில் மாற்றிடலாம். இப்போ நம்ம மீதம் இருக்கிற உளுந்தையும் ரெண்டாவது ரவுண்டு அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம மாவு ரெண்டாவது ரவுண்டு உளுந்து அரைச்சாச்சு. அரைச்சிட்டு இதில் வந்து ஒரு அரை கப்பு மட்டும் கடலை மாவு இதில் சேர்த்துருங்க. அரை கப்பு கடலை மாவு. இப்போ நம்ம மாவோட பக்கம் எப்படி இருக்கும்னா, நீங்கள் ஏற்கனவே பஜ்ஜி பார்த்துருப்பீங்க, நம்ம நிறைய பஜ்ஜி வீடியோ போட்டிருக்கோம்ல. அந்த பஜ்ஜி அப்படியே முக்கி போகிற அளவுக்கு ரொம்ப தண்ணியாக இல்லாமல் ரொம்ப இங்கே திக்காக இல்லாமல் அந்த அளவுக்கு தான் இருக்கணும். இப்போ நம்ம கடலை மாவு சேர்த்தனால இதில் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு நம்ம அரைச்சிக்குவோம். இப்போ நம்ம இதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு இதை நம்ம அரைக்கணும். இப்போ நம்ம கடலை மாவு இந்த இடத்துல எதுக்கு சேர்க்குறோம் அப்படின்னா, நம்ம தனி உளுந்துல போடும்போது நமக்கு எண்ணெய் குடிக்க ஆரம்பிக்கும். அதனால் ஒரு அரை கப்பு கடலை மாவு சேர்த்தா தான் நமக்கு அது எண்ணெய் குடிக்காமல் நமக்கு ஒரு சூப்பரான ஒரு சாஃப்டான ஒரு உளுந்து பஜ்ஜி கிடைக்கும். அதுக்காக தான் இப்போ நான் அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ நம்ம ரெண்டாவது ரவுண்டு அரைச்சாச்சு. ரெண்டாவது ரவுண்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்து அரைச்சிருக்கோம். தண்ணி சேர்த்து அரைக்கிற பக்கம் கொஞ்சம் லிக்யூடாக இருக்கணும். அப்படின்னா தான் நமக்கு அந்த ஏற்கனவே அரைச்சதுக்கு இதையும் மிக்ஸ் பண்ணும்போது சரியாக இருக்கும். இப்போ கடலை மாவு எதுக்கு இதில் சேர்த்து அரைச்சோம் அப்படின்னா, இப்போ நம்ம அந்த மாவில் போட்டு நம்ம பிசைஞ்சோம்னா நமக்கு கட்டி விழுந்துடும். அதுக்காக நம்ம இதில் சேர்த்து நம்ம அரைச்சிட்டோம்னா நமக்கு அந்த கட்டியெல்லாம் வராது, நல்லா ஒன்று போல் மிக்ஸ் ஆயிரும். அதுக்காகத்தான் நம்ம இதில் போட்டு மிக்சிலே போட்டு நம்ம கடலை மாவை ஒரு ரெண்டு மூணு சுற்று விட்டு கடைசியாக எடுத்து இதில் சேர்த்தாச்சு. இப்போ நம்ம மாவு சேர்த்தாச்சா. ஒரே ஒரு டீஸ்பூனு தனி மிளகாத்தூள் காரத்துக்கு, ஒரு கால் டீஸ்பூனு பெருங்காயத்தூள், தூளுப்பு ஒரு அரை டீஸ்பூனு. இப்போ நம்ம சேர்க்க வேண்டிய பொருள் எல்லாம் சேர்த்தாச்சு. இப்போ நம்ம எல்லாத்தையும் நல்லா ஒன்று போல் மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். நல்லா கலந்து கொடுத்துருங்க. இப்போ விஸ்கு வச்சு நல்லா மாவை பூரா நல்லா கிண்டி கொடுத்துருங்க. இப்போ நமக்கு கரெக்டாக அந்த பஜ்ஜி மாவு இதுக்கு முன்னாடி எப்படி நம்ம கடலை மாவு போட்டு கரைப்போமோ அதே ட்ரெக்ஷனுக்கு வரணும். இந்த மாதிரி இருக்கணும் மாவு. அதாவது எடுத்து நம்ம முக்கி போகிற அளவுக்கு இருக்கணும். இந்த மாதிரி இருக்கணும். இப்போ நமக்கு பஜ்ஜி மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம அதுக்கடுத்து பஜ்ஜியை நம்ம முக்கி எப்படி போடுறதுன்னு பார்ப்போம். இப்போ நம்ம பஜ்ஜி வந்து எண்ணெயில் போட்டு எடுக்க போகிறோம். பஜ்ஜி எண்ணெயில் போட்டு எடுக்கிறதுக்கு வந்து எண்ணெயோட சூடு ரொம்ப முக்கியம். ஏன்னா ரொம்பையும் நீங்கள் சூடு இல்லாமல் போட்டிங்கன்னா பஜ்ஜி சப்பி சப்பி வரும், உப்பி வராது. அதனால் நீங்கள் எண்ணெய் சூடை வந்து நல்லா ஒரு தடவை ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா சூடு பண்ணிடுங்க. சூடு பண்ணிவிட்டு அடுத்து நீங்கள் வந்து நம்ம எண்ணிக்கைக்கு தக்கன அந்த அடுப்போட அந்த எரியதை கூட்டி குறைச்சி வச்சுக்கணும். நீங்கள் நல்லா சூடு பண்ணிவிட்டு மீடியத்தில் வச்சுட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும் நீங்கள் வீட்டில் போடும்போது. இப்போ நமக்கு எண்ணெய் சூடு கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம எடுத்து போட போகிறோம். பஜ்ஜியை வந்து முக்கி போட போகிறோம். இந்த மாதிரி நல்லா புரட்டி விட்டுருங்க. அங்கிட்டு இங்கிட்டு நல்லா புரட்டிட்டு கடைசியாக அந்த கீழ்ப்பகுதி வந்து லேசாக அப்படி ஓரத்தெல்லாம் வலிச்சு விட்டுட்டு அப்படியே கொண்டு வந்து எண்ணெயில் இறக்கிடுங்க. அவ்வளோதான். இங்கிட்ட ஒரு முக்கு இங்கிட்ட ஒரு முக்கு நல்லா முக்கிருங்க. முக்கிட்டு லேசாக மட்டும் அந்த பக்கம் வடியாத அளவுக்கு அடுத்துட்டு அப்படியே எண்ணெயில் போட்டு விட்டுருங்க.
அவ்வளோதான். எண்ணெயோட சூடுக்கு தக்கனையும் எண்ணெயோட அளவுக்கு தக்கனையும் நம்ம எத்தனை பஜ்ஜி உள்ளே பிடிக்குமோ அத்தனை பஜ்ஜிக்கு நம்ம வாழைக்காயை முக்கி உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு நாலு மட்டும் நான் முக்கி உள்ளே சேர்த்துக்கிறேன். இது நல்லா வெந்து வரட்டும் ஒரு பக்கம். இப்போ நமக்கு ஒரு சைடு வெந்துருச்சு. வெந்த உடனே நம்ம அப்படியே புரட்டி விட்டுக்கலாம். அவ்வளோதான். இந்த மாதிரி புரட்டி விட்டிங்கன்னா நமக்கு ரெண்டு பக்கம் நல்லா வெந்து வந்துடும். இப்போ நமக்கு நல்லா வெந்து வந்துக்கிட்டு இருக்கு. நல்லா வெந்து நல்லா ப்ரௌனாக வரணும். வந்தோடனே நம்ம அதை எடுத்துக்கலாம். கிட்டத்தட்ட நமக்கு இது ஒரு மூணு நிமிஷம் ஆகும் நமக்கு ரெடி ஆகிறதுக்கு. ஆனால் எண்ணெய் வந்து நல்லா இந்த அளவுக்கு சூடாக இருந்தால் தான் நமக்கு நல்லா பொசுன்னு அந்த பஜ்ஜி நல்லா எலும்பி வரும். இப்போ நமக்கு சூப்பராக பஜ்ஜி ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். நம்ம எல்லாத்தையும் அரிச்சு எடுத்துடலாம். நல்லா பொசு பொசுன்னு அருமையாக தயாராகிடுச்சு. நல்லா சாஃப்டாக இருக்கும். உளுந்து மாவில் செஞ்சுருக்கோம் இன்றைக்கி. இப்போ நம்ம இதே மாதிரி மாவை ரெடி பண்ணி நீங்கள் மிளகா பஜ்ஜி கூட செஞ்சுக்கலாம். இதே போல் நீங்கள் மீதம் இருக்கிற மாவையும் சூப்பராக வாழைக்காயை சீவி அருமையான முறையில் இந்த மாதிரி சொன்ன மெத்தடில் பஜ்ஜியை சுட்டு எடுத்துருங்க. இன்றைக்கி நம்ம டீ கடை கிச்சனில் சூப்பரான உளுந்து பஜ்ஜி நல்லா சாஃப்டாக அப்படி அருமையாக பார்த்தீங்கன்னா அருமையாக இருக்கும். பஞ்சு மாணிக்கம் இருக்குது. சாப்பிட்டு பார்ப்போம். ம் பஜ்ஜி பிரியர்களுக்கெல்லாம் இது ஒரு வேட்டை. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சீங்கன்னா நிச்சயமே நீங்கள் ஒரு வேட்டை தான், வேட்டையாடின மாதிரி தான். நீங்கள் ஒரு சூப்பராக பஜ்ஜி சாப்பிடணும்னு நினச்சிங்கன்னா இந்த உளுந்து மாவு பஜ்ஜியை நீங்கள் செய்து சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு அருமையாக இருக்கும். இதே போல் இதே மெத்தடில் நீங்களும் ஒரு அழகான ஒரு உளுந்து மாவு பஜ்ஜி செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.